தமிழகத்துல மாணவர்கள் படிக்கிறதுக்கு நூலகம் பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி இருபத்தி எட்டு தான் இருக்கு. ஆனா வீதிக்கு வீதி டாஸ்மாக் திறந்து வச்சு டாஸ்மாகோட எண்ணிக்கை மட்டும் ஆயிரத்தி எட்நூறுக்கு மேல இருக்கு. இதனால அதிக பிரச்சனை வந்து மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் தான் ஏற்படுது. இதுல பாதிக்கப்பட்ட பெண்களும் மாணவர்களும் வந்து அரசாங்கத்துக்கும் பத்திரிகையாளருக்கும் போஸ்ட் கார்டு போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு எழுதியிருக்காங்க. அதுல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, டாஸ்மாக்னால அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது, டாஸ்மாக் எங்களுக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கறத பத்தி எழுதியிருக்காங்க அரசாங்கத்துக்கு. பத்திரிகையாளருக்கு வந்து டாஸ்மாக் நியூஸை மட்டும் நீங்க அதிகமா போக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் பத்திரிகையாளருக்கு எழுதியிருக்காங்க. இது வந்து சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பா தாந்தமிழ் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
நோயாளிகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான். இப்போ இந்த வந்து குடிக்கிறதுனால எல்லாருக்கும் பிரச்சனை வருது. கடைகள் மூடணும்.
மது கடைகளை எங்கள் சாலை நிம்மதியாக நடக்க முடியல. மற்றவங்க வீடு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸு வீட்டுங்கெல்லாம் நிறைய பிரச்சனைலாம் நடக்குது. என்கிட்ட வந்து அழுதுலாம் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் நிறைய பேர் அழுது எங்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாகுது. அதேமாரி எங்கள் எங் நான் போகிற வழியெல்லாம் பார்க்குறேன், அண்ணாலாம் நிறைய விழுந்து கிடக்குறாங்க. அது அதனால மதுக்கடையை மூட வேண்டும் என்று கூறுகிறேன்.